கார்த்திகை மாதம் வந்து எல்லா கிரகமும் வக்கரமாகக்கூடிய ஒரு நேரம். நமக்கு மறைமுகமான எதிர்ப்புகள் எது இருந்தாலும் அது வந்து தகர்க்கப்படும். ஸோ இந்த நேரங்கள்ல எல்லா விஷயங்களும் இவங்களுக்கு வந்து கிடைக்கும்.
This video sponsored by Level Up Learning Center. Costume sponsored by Navia Everyday Fashion.
வணக்கம்.
வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன், நல்லா இருக்கேன். போன தடவை நம்ம ராகு கேது பெயர்ச்சி பற்றி பேசினோம். அது வந்து ஜென்ரலாக நம்ம பேசினோம். இப்போ அதனுடைய ஃபுல் இன்ஃப்ளூயன்ஸ் ஒவ்வொரு ராசிக்கும் எப்படி இருக்கும், எப்பப்போ அதனுடைய இன்ஃப்ளூயன்ஸ் வரும், அதனுடைய தாக்கம் எப்போ அப்படிங்கிறத ஃபுல் டீட்டெயிலை கொஞ்சம் கொஞ்சம் விவரமாக சொன்னேன்னா நல்லா இருக்கும்.
ஓகே ஓகே. இப்போ வந்து போன தடவை ராகு கேத்துனுடைய ஜென்ரல் இன்ட்ரடக்ஷன் கொடுத்துட்டோம். என்ன அவங்க, என்ன அவங்களுடைய காரகத்துவம் என்ன, என்னெல்லாம் விஷயங்கள் வந்து அவங்க வந்து ரோல் ப்ளே பண்ணுவாங்க மெயினாக அப்படின்னு சொல்கிறது பேசிட்டோம். இப்போ இருக்கக்கூடிய இதில் வந்து மெயினாக நம்ம வந்து புரிஞ்சுக்க வேண்டியது, ராகு என்னென்ன ராசிகளை மெயினாக இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணுறார், அந்த ராசிகள் ஒரு ஒரு ராசிக்கும் எந்த ஸ்தானத்தை வகிக்கிறதோ அந்த ஸ்தானத்தை வந்து அவங்க வந்து இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணுவாங்க. அது அஃப்கோர்ஸ் ஒரு ஒரு ராசிக்கும் எப்படி இருக்குங்கிறது தனியாக பேசுவோம். முதல்ல பொதுவாக எந்த ராசியில எல்லாம் அவங்களுடைய இன்ஃப்ளூயன்ஸ் இருக்குங்கிறத முதல்ல புரிஞ்சுன்றோம். இப்போ வந்து ராகுனுடைய இப்போ ஸ்தானம் வந்து கும்பம். ஸோ கும்பத்தை 100% இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணுவார். கும்பத்துக்குரிய எல்லா வேலைகளும் ராகுனால் தான் செய்யப்படும். அவர் தான் வந்து அதோடைய ரெஸ்பான்சிபிலிட்டி ஃபுல்லாக எடுத்துக்கிறார். அதே மாதிரி ராகு எந்த சாரத்துல இருக்காரோ, அதாவது எந்த நட்சத்திர சாரத்துல இருக்காரோ அதன் அதிபதியினுடைய வேலையும் அவர் தான் செய்வார். ஸோ அவர் இருக்கிறது வந்து பூரட்டாதி நட்சத்திரத்துல இருக்காரு. அப்புறமா இதுக்கு வந்துடுறார், சதய நட்சத்திரத்துக்கு வந்துடுறார். ஸோ பூரட்டாதி நட்சத்திரத்துல இருக்கிற வரைக்கும் குருவனுடைய வேலைகள் எல்லாம், காரகத்துவங்கள் எல்லாமே வந்து ராகுனுடைய ரெஸ்பான்சிபிலிட்டி. அதே மாதிரி சனீஸ்வரருடைய வேலைகள் எல்லாம் இவருடைய ரெஸ்பான்சிபிலிட்டி, அந்த வீட்லயே இருக்காரு కాబట్టి அதனால. ஸோ இதுல வந்து கும்பத்தினுடைய வேலை, மகரத்தினுடைய வேலை, அதே மாதிரி சனீஸ்வரர் இருக்கக்கூடிய ஸ்தானமான மீனத்தினுடைய விஷயத்தினுடைய இன்ஃப்ளூயன்ஸு, அதே மாதிரி இவருடைய நேச்சுரல் இன்ஃப்ளூயன்ஸா வரக்கூடிய மூணாம் இடம், அதாவது மேஷம், ரிஷபம், ஏழாம் பார்வையாக பார்க்கக்கூடிய சிம்மம், அதே மாதிரி கன்னி, இதை எல்லாத்தையும் வந்து ராகு வந்து இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணுவார். ஸோ மொத்தத்தில் நீங்கள் பார்த்தீங்கன்னாக்கா ஆல்மோஸ்ட் 6 ராசி கிட்டக்க அவர் வந்து இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணக்கூடிய ஒரு விஷயமாக தெரியும். அதுக்காக வேண்டி பகீர்னுலாம் இருக்க வேண்டாம். அதே மாதிரி கேது வந்து இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணக்கூடியது வந்து சிம்மம். சூரிய பகவான் எந்தெந்த வீட்டுக்கெல்லாம் போறாரோ மாசம் மாசம் ஒரு ஒரு வீட்டில் வந்து அவர் இருப்பார். ஏன் அவருடைய 360 டிகிரி எஃபெக்ட் வந்து வரும். ஸோ ஒரு மாசத்துல எந்தெந்த வீட்டில் இருக்காரோ அந்த ஸ்தானத்தை வந்து கேது வந்து இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணுவார். அதே மாதிரி அவர் இருக்கக்கூடிய சாரம் முதல் மே மாசம் ஆரம்பிக்கும் போது ஒரு 2 மாசத்துக்கு வந்து ஜூலை 18 வரைக்கும் அவர் வந்து சூரியனோட சாரத்திலே இருப்பார். சூரியனை வந்து ரொம்ப இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணுவார். அதே மாதிரி அதுக்கப்புறமா வந்து சுக்கிரனுடைய சாரத்துக்கு போயிடுவார். ஸோ சுக்கிரனுடைய வீடுகள், சுக்கிரனுடைய அமைப்புகள் எல்லாத்தையும் வந்து அவர் வந்து இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணுவார். இது வந்து நேச்சுரலாக இருக்கக்கூடியது. இயர் எண்டுக்கு வந்து மகத்துக்கு போயிடுவார். அப்போ வந்து தன்னுடைய இன்ஃப்ளூயன்ஸே அவர் வந்து எடுத்துக்கக்கூடிய ஒரு விஷயமாக இருக்கும். அதை தவிர அவர் இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணுறது வந்து துலாத்தை இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணுவார். அதே மாதிரி விருச்சிகத்தை இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணுவார். பொதுவாக எந்த ராசி நாதனோ எங்க இருக்காங்களோ, இப்போ ராகு இருக்கிறது வந்து சனீஸ்வரருடைய ராசியில, சனீஸ்வரர் வந்து நீச்சமாகக்கூடிய இடத்த வந்து அவங்க இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணுவாங்க. ஸோ மேஷத்தை வந்து 100% இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணுவார். அதே மாதிரி கேது வந்து சூரியனுடைய சாரத்தில் இருக்கார். அது வந்து சூரிய பகவான் நீச்சமாகக்கூடிய இடம் துலாம். இந்த 2 இடம் வந்து ரொம்ப இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணப்படும் ராகு கேதுனால. அதை தவிர மீதி இன்ஃப்ளூயன்சஸ் எல்லாம். இப்போ பொதுவாக வந்து ஒரு கிரகம் வந்து வக்கரமாகும் பொழுதுதான் அது வந்து ராகு கேதுனுடைய ஃபுல் கண்ட்ரோலுக்கு வருது. ஸோ எந்த கிரகமானாலும் வக்கரமானால் அதனுடைய ரிசல்ட்ஸை வந்து கொடுக்கறது வந்து ராகு கேது தான் 90% அதனுடைய ரிசல்ட்ஸை கொடுக்கும், அதனோட காரகத்துவத்தை கொடுக்கும். எல்லா ராகு கேது என்ன சொல்றாங்களோ அதை கேட்டு செய்யக்கூடிய ஒரு சூழல் அந்த சமயத்துல வரும். ஸோ இந்த வருஷத்துல பார்த்தீங்கன்னாக்கா பொதுவாக நமக்கு வந்து சூரிய சந்திரர்கள் தவிர மீதி எல்லா கிரகமும் ஏதாவது ஒரு காலகட்டத்தில் வக்கரமாகும். ஆனா இந்த வருஷம் வந்து நமக்கு வந்து மேஜரான பிளானட்ஸான சனீஸ்வரர் வக்கரமாறாரு, குரு வக்கரமாறாரு, புதன் வக்கரமாறாரு, அவ்வளவுதான். செவ்வாய் வக்கரமாகவில்லை, அதே மாதிரி சுக்கிரன் வக்கரமாகவில்லை. ஸோ நமக்கு வந்து மேஜர் இன்ஃப்ளூயன்ஷியல் பிளானட்ஸ் அப்படின்னு சொல்லும்போது இந்த வருஷத்துல இந்த 3 பிளானட்ஸ் தான். இது வந்து அடிப்படை. ஸோ இப்போ வந்து நமக்கு வக்கரமாகக்கூடிய காலகட்டங்களில் ராகு இருக்கக்கூடிய ஸ்தானம், ராகுனுடைய இன்ஃப்ளூயன்ஸ் எல்லாம் இவங்களுக்கு வந்து ஜாஸ்தியாக இருக்கும் அப்படிங்கிறது எல்லாருக்குமே பொதுவான ஒரு விஷயம். இப்போ வந்து ஒரு ஒரு ராசிக்கும் எப்படி இருக்குங்கிறது பார்த்துக்குவோம்.
சிம்ம ராசியை பற்றி பேசணுன்னாக்க கொஞ்சம் நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன்.
ஏன்னா அங்கே கேது இருக்கிறதுனால நீங்கள் கேட்குறீங்க, நல்ல விஷயம்தான். ஸோ சிம்ம ராசி அன்பர்கள் பொதுவாக வந்து தைரியமான அன்பர்கள், பொதுவாக வந்து ஒரு விஷயத்தை வந்து பிரம்மாண்டமாக யோசிக்கக்கூடியவர்கள், ராஜா மாதிரி தோரணையாக இருக்கணும்னு நினைக்கிறவங்க. அதே மாதிரி அவங்களுடைய நினைப்பும் செயலும் அப்படிதான் இருக்கும்.
பிரைட் அவுட்லுக் அப்படிங்கிறதுக்குரிய ஒரு சரியான உதாரணம் வந்து சிம்ம ராசிக்காரர், எஸ்பெஷலி மகம், பூரம், உத்தரம். ஸோ இந்த வருஷம் வந்து எப்படி இருக்குனாக்கா, கேதுவனுடைய மூமெண்ட் வந்து உத்தரத்தில் ஆரம்பித்து இயர் எண்டில், அதாவது நம்ம இயர் எண்டுன்னு சொல்கிறது ஏப்ரல் மாதம், நம்மளுடைய தமிழ் பஞ்சாங்கப்படி இந்த விஸ்வாவசு வருஷத்துக்கு வந்து முடியறது வந்து மகம் 4ஆம் பாதத்து வரைக்கும் மூவ்மெண்ட் இருக்கு. ஸோ கேதுவனுடைய காரகத்துவங்கள் இவங்களை வந்து ஸ்ட்ரெயிட்டாக தாக்கும். கேதுவனுடைய ரெஸ்பான்சிபிலிட்டி வந்து சிம்மத்தினுடைய வேலைகளை கம்ப்ளீட்டாக செய்கிறது வந்து கேதுவனுடைய ரெஸ்பான்சிபிலிட்டி ஆகுது. பொதுவாகவே சொன்னோம் இல்லையா, எந்த சாயாகிரகமும் எந்த ராசியில் இருக்கிறதோ அந்த ராசிநாதனுடைய வேலையை அவர்கள் தான் செய்ய வேண்டும். அதே மாதிரி எந்த நட்சத்திர சாரம் வாங்கியிருக்காங்களோ அந்த நட்சத்திர சாரத்தினுடைய அதிபதி யாரோ அவருடைய வேலையும் சேர்த்து செய்ய வேண்டியது இவங்களுடைய பொறுப்பாயிடும். அதை தவிர மீதி இன்ஃப்ளூயன்சஸ் எல்லாம் போகும். இப்போ வந்து அங்கே இருக்கிறது ரிவர்ஸ் மூமெண்ட்லேயே வரேன். உத்தரம், பூரம், மகம் இப்படி தான் போகுது. ஸோ உத்தரத்தில் வந்து ஜென்ரலாக ஒரு பாதத்தில் வந்து 2 மாதத்துக்கு இருப்பார். ஸோ நமக்கு வந்து மே 18ஆம் தேதியிலேருந்து ஜூலை 18 வரைக்கும் உத்தர பல்குனி பாதத்திலேயே தான் இருப்பார், உத்தரத்திலேயே இருப்பார். உத்தரத்தில் இருக்கும் பொழுது அது வந்து சூரியனுடைய சாரமே. ஸோ நிறைய இந்த சூரிய ஆதிபத்தியம் உள்ளவர்கள், சிம்ம ராசிக்காரர்கள், சிம்ம லக்னக்காரர்கள், லக்னத்திலேயே சூரியன் இருக்கிறவங்க, சூரியனுடைய நட்சத்திரங்களில் பிறந்தவங்க, உத்தரம், உத்திராடம், கார்த்திகை இந்த நட்சத்திரங்களில் பிறந்தவங்களுக்கெல்லாம் அவருடைய தாக்கம், கேதுவனுடைய தாக்கம் ஸ்ட்ரெயிட்டாக வரும். அதை தவிர அவர் இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணக்கூடிய இடங்கள்னா அவருடைய 3வது இடம், அதாவது துலாம், அதே மாதிரி விருச்சிகம், அவர் 7ஆம் பார்வையாக பார்க்கக்கூடிய கும்பம், அதே மாதிரி 8ஆம் இடமாகிய மீனம், இது எல்லாத்தையும் வந்து கேதுவனுடைய இன்ஃப்ளூயன்ஸ் இருக்க தான் இருக்கும். ஸோ இதில் வந்து பொதுவாக இந்த ராகு கேதுக்களுக்கு வந்து வக்கரமான கிரகங்கள் இருக்கும் பொழுது அவங்க வந்து எல்லாரும் வந்து இவங்க கூட டியூன் அப் ஆயிடுவாங்க. ஸோ பாஸ் யார் ஆயிடுவாங்கன்னாக்கா அப்போ வந்து ராகு கேதுக்கள் ஆயிடுவாங்க பாஸ். ஸோ அப்போதான் இவங்களுடைய பரிபூர்ணமான ரிசல்ட் வந்து நமக்கு வந்து வெளியில வரும். அது நல்ல ரிசல்ட்டாகவும் இருக்கலாம், டிஃபிகல்ட்டாகவும் இருக்கலாம். அவங்க அவங்க ஹாரோஸ்கோப்பில் எப்படி இருக்குங்கிறத பொறுத்து. அதுலேயும் அது வந்து எப்போ ரொம்ப ஆக்டிவாக இருக்கும்னாக்கா ஒருத்தர் ஜாதகத்தில் அந்த கிரகம் வந்து வக்கரமாக இருந்தால் அப்போதான் அந்த வக்கரமாக கூடிய காலங்களில் இவங்களுக்கு வந்து பாசிட்டிவான ரிசல்ட் வர்றதுக்குரிய வாய்ப்பு நிறைய இருக்குது. மீதி பேருக்கு கொஞ்சம் அப்ஸ் அண்ட் டவுன்ஸ் இருக்க தான் செய்யும், ஃப்ரிக்ஷனல் பீரியட். ஸோ இந்த நேரத்தில் வந்து இந்த ஹோல் இயர்ல வந்து நம்ம பார்த்தோம்னாக்கா நமக்கு வந்து வக்கரமாகக்கூடிய கிரகங்கள் சனீஸ்வரர் முதல்ல, அதுக்கப்புறமா குரு பகவான், அதுக்கப்புறமா புதன். இந்த 3 கிரகங்கள் தான் வக்கரமாகுது. பொதுவாக வருஷத்துல வந்து நமக்கு வந்து செவ்வாய் வக்கரமாவார், சுக்கிரன் வக்கரமாவார். ஆனால் இந்த வருஷத்துல வேற யாருமே வக்கரமாகலை, இவங்க 3 பேர் தான் வக்கரமாக கூடிய காலம். ஸோ அந்த வக்கரமாகக்கூடிய காலங்கள் எல்லாம் அந்த கிரகத்தினுடைய ரிசல்ட்டையும் காரகத்துவத்தையும் கொடுக்கக்கூடிய ரெஸ்பான்சிபிலிட்டி வந்து ராகு கேதுக்கள் கிட்ட வந்துடும். ஸோ இவங்களுக்கு வந்து மேக்சிமம் ரிசல்ட்டை கொடுக்கறது வந்து கேது தான். அதுக்கும் மேலே நம்ம வந்து சொல்லிட்டு இருந்தோம், சனீஸ்வரரும் ராகுவும் சேர்ந்தார். ராகு வந்து சனீஸ்வரருடைய சின்ன சின்ன அசைவுக்கு வந்து ரியாக்ட் ஆகக்கூடிய கிரகம். கேது வந்து செவ்வாயினுடைய சின்ன சின்ன அசைவுக்கெல்லாம் ரியாக்ட் ஆகக்கூடிய கிரகம். ஸோ இப்போ வந்து அவர் கூடவே சேரக்கூடிய நேரமாக நமக்கு வந்து ஜூன் 6ஆம் தேதியிலேருந்து ஜூலை 18 28 வரைக்கும் செவ்வாய் சேர்ந்தே இருக்கக்கூடிய காலம் கேது கூட. செவ்வாய் வந்து சிம்ம ராசிக்காரர்களுக்கு பாக்யாதிபதி.
ஓஹோ.
அதே மாதிரி 4 குடையவர், அதே மாதிரி பாதகாதிபதி.
ஓஹோ, ரெண்டும்.
ஸோ ரெண்டு வகையிலையும் இருக்கு. ஸோ இந்த நேரங்கள்ல எல்லா விஷயங்களும் இவங்களுக்கு வந்து கிடைக்கும். கேது கூட சேரக்கூடிய நேரம், செவ்வாயும் இருக்கக்கூடிய நேரங்கள். பொதுவாக அவங்களுக்கு வந்து பேசிக் ஹாரோஸ்கோப்ல செவ்வாய் வந்து வக்கரமாக இருந்ததுன்னா சூப்பர் ரிசல்ட் கொடுத்துட்டு போயிடும். ஸோ இந்த ஜூன் 6ஆம் தேதியிலேருந்து ஜூலை 18 வரைக்கும் இருக்கக்கூடிய காலம் வந்து இவங்களுக்கு சூப்பராக இருக்கும். அதே மாதிரி இவங்களுக்கு வந்து கார்த்திகை மாதம். கார்த்திகை மாதம் வந்து எல்லா கிரகமும் வக்கரமாகக்கூடிய ஒரு நேரம். நமக்கு வந்து குரு பகவான் வக்கரமாக இருப்பார், அதே மாதிரி சனீஸ்வரர் வக்கரமாக இருப்பார், புதன் வக்கரமாக இருப்பார். எல்லாருமே வந்து சனிச்சாரமும் குருச்சாரமும் வாங்கியிருப்பாங்க. குருச்சாரம் மெயினாக குருச்சாரம் வாங்கும் பொழுதெல்லாம் இவங்களுக்கு வந்து நல்ல ரிசல்ட்டை வந்து கொடுத்துட்டே இருப்பார். இப்போ வந்து ஜூலை 18க்கு அப்புறமா சுக்கிரனோட சாரத்துக்கு வந்து ராகு கேது போயிடுவார். பூரத்துல இருந்து போயிடுவார். பூரத்துக்கு போகும்பொழுது சுக்கிரன் வந்து இவங்களுக்கு வந்து 10 குடையவர் 3 குடையவர். 3ஆம் இடத்த ஆல்ரெடி லாக் பண்ணி வச்சுட்டுருக்கு. அதில் இருக்கக்கூடிய ஒரு பர்டிகுலர் நட்சத்திரத்தில் வந்து ஏதாவது கிரகம் இருந்தது, அது வந்து தசையோ புக்தியோ நடத்துறது அப்படின்னாக்கா அது வந்து செயலற்று போகக்கூடிய ஒரு சூழல் இருக்கும். ஆனால் அதுக்கு வந்து குரு பார்வை இருக்கிறதுனால அது தப்பிச்சுன்னு இருக்கும். எப்போ குரு வக்கரமாகி குரு வந்து எப்போ வந்து கடகத்துக்கு வந்துடுறாரோ அக்டோபர் 18க்கு அப்புறமா அந்த பார்வை அங்கிருந்து தப்பும். ஸோ அப்போ அந்த டயத்தில் வந்து ஒரு ஸ்ட்ரகிள் இருக்கும்.
ஓ.
ஸோ திரும்பி டிசம்பர் 6ஆம் தேதி எப்போ வந்து மிதுனத்திலேயே போகிறாரோ, வக்கரமாகவே இருக்காரோ, அந்த டைம் வந்து திரும்பி ரிலீவ் ஆகும்.
ஓகே.
ஸோ அந்த ஒரு டெம்பரவரி பீரியட் வந்து உங்களுக்கு வந்து கஷ்டமான காலம். அக்டோபர் 18th ஆரம்பிச்சு டிசம்பர் 6 வரைக்கும் இருக்கக்கூடிய காலம்.
டிசம்பர் 6 வரை.
இருக்கக்கூடிய காலம் வந்து கொஞ்சம் டைட்டாக இருக்கும். அதுக்கப்புறமா வக்கரமாகவே வந்து மிதுனத்தில் இருப்பார். இருக்கக்கூடிய காலம் வந்து மார்ச் 11th வரைக்கும் இருக்கு.
ஓகே.
வக்கரமாகவே இருக்கு. நிறைய காலம் வந்து வக்கரமாகவே இருக்கக்கூடிய காலமாக இருக்கும் குருவோடது. ஸோ அந்த டைம் எல்லாம் இவங்களுக்கு வந்து பேசிக்காக ஹாரோஸ்கோப்பில் வந்து அவங்களுக்கு வந்து குரு பகவான் வக்கரமாக இருக்கார், சனி பகவான் வக்கரமாக இருக்கார், இல்லை புதன் வந்து வக்கரமாக இருக்காருன்னா அவங்களுக்குலாம் வந்து லாட்ரி. கேது வந்து அதை வந்து ப்ரொமோட் பண்ணும், ராகு வந்து அதை வந்து ப்ரொமோட் பண்ணி நல்ல ரிசல்ட்ஸை வந்து கொடுக்கறதுக்கு வந்து ஹெல்ப் பண்ணும்.
ஓகே.
இல்லை அப்படின்னா அந்த டைம் வந்து கொஞ்சம் ரஃப் அண்ட் டஃப்பாக இருக்கும்.
ஓகே.
என்னென்ன காரகத்துவங்கள்லாம் இவங்க கொடுக்கறதாக இருந்தாங்களோ அந்த விஷயங்கள்லாம் வந்து ஃப்ரிக்ஷன் இருக்கும். ஸோ மெயினாக வந்து லக்னத்தில் செவ்வாய் வரும்பொழுது நல்ல விஷயங்களை கொடுக்கலாம். அவங்க இதில் வந்து வக்கரமாக இருந்ததுன்னா சூப்பர் ரிசல்ட்டை கொடுக்கலாம். இல்லாட்டாலும் நல்ல ரிசல்ட்டை கொடுக்கலாம். ஏன்னா அவர் வந்து பாக்யாதிபதி. ஆனால் பாதகாதிபதிங்கிற ஒரு சின்ன வேலையும் காட்டிட்டு தான் போவார். அப்போ வந்து அம்மாவுடைய ஆரோக்கியம், அப்பாவினுடைய ஆரோக்கியம் ரெண்டுத்தையும் வந்து கவனிச்சு பார்க்க வேண்டிய ஒரு சூழல். அதாவது ஜூன் 6லேருந்து ஜூலை 18 வரைக்கும் இருக்கக்கூடிய காலம். இதை தவிர வந்து நமக்கு வந்து கார்த்திகை மாசத்துல நல்ல பலன்கள். அப்போ வந்து நமக்கு வந்து புதனும் வக்கரமாகிறதுனால நமக்கு வந்து தனப்பிராப்தியும் லாபமும் கிடைக்கக்கூடிய ஒரு நேரம் இவங்களுக்கு.
ஓகே.
அதே மாதிரி இவங்களுக்கு வந்து மறைமுகமான எதிர்ப்புகள் எது இருந்தாலும் அது வந்து தவிர்க்கப்படும், அது வந்து தடுக்கப்படும். ஓகே. அதே மாதிரி இவங்களுக்கு வந்து ஆன்சிஸ்ட்ரல் ப்ராப்பர்ட்டி விஷயங்கள்ல இல்லை இவங்களுடைய லைஃப் பார்ட்னர்கிட்டேருந்து இருக்கக்கூடிய ப்ராப்பர்ட்டி டிஸ்பியூட்ஸ் ஏதாவது இருந்ததுன்னா அந்த டயத்தில் வந்து செட்டில் ஆகிறதுக்குரிய ஒரு நேரமாகவும் இருக்கலாம்.
ஓகே.
இதெல்லாம் வந்து இவங்களுக்கு பாசிட்டிவாக நடக்கும். ராகு கேதுக்கள் ஜென்ரலாக ராசிலேயே லக்னத்திலேயே இருந்தால் அவங்க கல்யாணம் ஆகிடும். மாங்கல்யகாரகன் வந்து ராகு, அவர் நேர்பார்வையாக பார்க்கறதுனால அந்த 7ஆம் அதிபதியான, இப்போ சிம்மத்தில் இருக்கு அப்படின்னு சொல்லும்போது 7ஆம் அதிபதியான சனீஸ்வரர் எப்போ வந்து அந்த 7ஆம் இடத்தை இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணுறாரோ அப்போ அவங்களுக்கு வந்து வரன் கிடைக்கும்.
ஓகே.
அதாவது நமக்கு வந்து ஜூன் 18லேருந்து ஆரம்பித்தா அக்டோபர் 28 வரைக்கும் இருக்கக்கூடிய காலகட்டத்தில் அவங்களுக்கு வந்து வரன் கிடைக்கும்.
ஓகே.
ஃபிக்ஸ் பண்ணிட்டு கல்யாணத்தை வக்கரமாக இருக்கக்கூடிய காலத்தில் பண்ணக்கூடாது.
முடிஞ்ச பிறகு.
முடிஞ்ச பிறகு நல்ல நாள் பார்த்து பண்ணிட்டாங்கனாக்கா அவங்களுக்கு வந்து நல்லா அமைப்பு இருக்கும். இது லைஃப் பார்ட்னர் கிடைக்கிற விஷயம். பிஸ்னஸ் பார்ட்னரும் கிடைப்பாங்க இந்த டைப்பில். பிஸ்னஸ் ஓரியன்ட் எனக்கு கல்யாணம் எடுத்து நான் என்னத்தை திரும்பி பண்ணுறதுனாக்கா உங்களுக்கு பிஸ்னஸ் பார்ட்னர் கிடைப்பாங்க. பிஸ்னஸ்க்கு ஒரு நல்ல ஒரு அமைப்பு வந்து உங்களுக்கு கிடைக்கும். ஒரு புது கான்ட்ராக்ட் கிடைக்கும். எக்ஸ்பேன்ஷன் மோடுக்கு போகிறதுக்குரிய ஒரு வாய்ப்பு இருக்கும். இதெல்லாம் இருக்கும். ஆனால் என்னதுனாக்கா இப்போ சிம்ம ராசிக்கு வந்து மெயின் ப்ராப்ளம் என்னதுன்னா இவங்களுடைய மென்டல் மேக்கப் மட்டும்தான். எனக்கு கேது பகவான் வந்து ஒரு மாதிரி அந்த ஒரு டிப்ரெசிவ் ஸ்டேட்டை கொடுக்கக்கூடிய ஒரு நபர்.
இவங்களுக்கு ப்ராஃபிட்டபிள் சுச்சுவேஷனில் வந்து குரு பகவான் இருக்காரு, சனீஸ்வரர் இருக்காரு, ராகு வந்து சைடில் இருக்காரு, எல்லாம் இருக்கு. 11ஆம் இடத்துல குரு இருந்தாக்க பொதுவாக யாரையாவது 11ஆம் இடத்துல குரு இருக்கிறவாள் பக்கத்துலேயே வச்சுருந்தா போதும், நமக்கு வேணுங்கிற காரியத்தை சாதிச்சுட்டு போயிடலாம். அவ ஒன்றுமே செய்ய வேண்டாம், வெறும் பக்கத்துல உட்காந்துருந்தா நீங்க வாங்க சார், எங்க கூட மட்டும் வந்து நில்லுங்க, ஆட்டோமேட்டிக்காக அது நீங்க ஒரு வார்த்தை கூட பேச வேண்டாம், பக்கத்துல நில்லுங்க போறோம்னாக்கா அது நடந்துடும்.
ஓஹோ! பக்கத்துல இருந்தாலே அசோசியேட். Okay, okay.
So அந்த மாதிரி ஒரு அமைப்பில் இருக்கு. ஸோ இது வந்து திரும்பி திரும்பி வரக்கூடிய ஒரு வாய்ப்பு இல்லை. இந்த வாய்ப்பை வந்து யூஸ் பண்ணிக்கணும்.
ம்.
இந்த மென்டல் அப்ஸ் அண்ட் டவுன்ஸில் இந்த வாய்ப்பை வந்து இவங்க விடக்கூடாது. அதுதான் ரொம்ப இம்பார்ட்டண்ட்டான விஷயம் இவங்களுக்கு.
ஓகே.
ஸோ இது வந்து கேத்துனால வர்றது. ராகுனால வரக்கூடிய லாபங்கள் அப்படின்னு சொல்லும்போது, ராகு வந்து 7ஆம் இடத்துல இருக்க அப்படின்னு சொல்லும்பொழுது நமக்கு வந்து 7ஆம் இடத்துக்குரிய ஆதிபத்தியம் வந்து ஸ்ட்ராங்காக இருக்கிறது சனீஸ்வரர் வக்கரமாகக்கூடிய காலத்தில் ஜூன் 18லேருந்து நவம்பர் 28 வரைக்கும் இருக்கக்கூடிய காலகட்டத்தில் நம்ம ஆல்ரெடி சொல்லிட்டோம், அவங்க கல்யாணம் ஆகிறதுக்குரிய வாய்ப்பு இருக்குது, அமைப்புகள் வர்றதுக்குரிய ஒரு வாய்ப்பு இருக்குது, லைஃப் பார்ட்னர் வர்றதுக்குரிய ஒரு வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி ராகு இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணக்கூடிய இடங்கள் 2ஆம் இடம், அதாவது 8ஆம் இடம். இவங்களுக்கு 8ஆம் இடத்தை வந்து இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணும்போது மறைமுகமான எதிர்ப்புகள் எது இருந்தாலும் அது வந்து தகர்க்கப்படும்.
ஓகே.
அதே மாதிரி அங்கே இருக்கிறதே சனீஸ்வரர் தான், ஆயுளை வந்து நீடிச்சு கொடுத்துருவார். அதே மாதிரி இன்டைரக்ட் சோர்ஸ் ஆஃப் இன்கம் வந்து ஏதாவது வர்றதுன்னா அது வந்து வந்துடும்.
ம்.
அதே மாதிரி இவங்களுடைய 6ஆம் இடத்தையும் வந்து ராகு வந்து இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணுறார். ஸோ எதிர்பாராத மாற்றங்களை கொடுக்கறது வந்து ராகு தான் கொடுப்பார். திடீர்னுட்டு ஒரு கிங்கை வந்து பாப்பர் ஆக்கிடுவார், பாப்பரை வந்து திடீர்னு கிங் ஆக்கிடுவார். இந்த மாதிரியான ஒரு அமைப்பை வந்து கொடுக்கறது தான் அவர் தான். ஸோ இந்த மாதிரியான ஒரு மாற்றம் வந்து தொழில் பார்க்கும் நபர்களுக்கு வர்றதுக்குரிய ஒரு வாய்ப்பு இருக்குது ராகுனால.
ம்.
அது எஸ்பெஷலி அந்த வக்கரமாகக்கூடிய காலகட்டத்தில் ஜூன் 18லேருந்து நவம்பர் 28 வரைக்கும் இருக்கக்கூடிய காலகட்டத்தில் அது வந்து நடக்கிறதுக்குரிய ஒரு வாய்ப்பு இருக்குது.
ம்.
சிம்மத்தை வந்து டைரக்டாக கேது இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணக்கூடிய சமயங்கள், சாரி செவ்வாய் இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணக்கூடிய சமயங்கள் அப்படின்னு சொல்லும்போது நம்ம ஆல்ரெடி ஜூன் 6லேருந்து மே 18லேருந்து ஆரம்பித்து ஜூலை 18 வரைக்கும் சொல்லியிருந்தோம். அதை தவிர நமக்கு வந்து ஜனவரி 26ஆம் தேதியிலேருந்து ஏப்ரல் 2 வரைக்கும் இருக்கக்கூடிய காலம் வந்து செவ்வாயும் இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணுவார், சனீஸ்வரரும் இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணக்கூடிய, ராகுவும் இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணக்கூடிய ஒரு காலமாக இருக்கும்.
ஓஹோ! ஆ. ஓகே.
அந்த காலகட்டமும் இவங்களுக்கு வந்து ஒரு பூஸ்டப் வந்து வர்றதுக்குரிய ஒரு வாய்ப்பு இருக்கு. என்ன சிம்மத்துக்கு 6ஆம் இடத்துல வந்து செவ்வாய் வந்து உச்சமாகக்கூடிய இடம். ஸோ உத்தியோகஸ்தர்களுக்கு அந்த சமயத்துல வந்து கேதுவையும் சேர்த்து இன்ஃப்ளூயன்ஸ் பண்றதுனால நமக்கு வந்து ஒரு லாபகரமான ஒரு விஷயங்கள், ஒரு சுப எக்ஸ்பெண்டிச்சர்ஸ் வரக்கூடிய ஒரு சமயமாக அந்த ஏப்ரல் 2 வரைக்கும் இருக்கக்கூடிய காலகட்டத்தில் நடக்கலாம். இதெல்லாம் வந்து ராகு கேத்துக்களால் நமக்கு சிம்ம ராசி அன்பர்களுக்கு சொல்லக்கூடிய விஷயம்.
ஓகே. ரொம்ப அருமையா கேதுவை பின் பண்ணி ஃபுல்லாக பண்ணினேன். ரொம்ப அருமையாக இருந்தது. ஆக இந்த ராகு கேதுனுடைய பெயர்ச்சினால சிம்மத்துக்கு எப்படி இருக்குங்கிறத ரொம்ப தெள்ள தெளிவாக சொன்னேன். ரொம்ப சந்தோஷம்.
நன்றி.